நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் தோட்டக்கலைத்துறையின் சிம்ஸ் பூங்கா மற்றும் காட்டேரி பூங்கா உள்ளது. தற்போது சிம்ஸ் பூங்காவில் இரண்டாம் சீசனுக்கு மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணி தொடங்கியுள்ளது. சிம்ஸ் பூங்காவில் மலர் நாற்றுக்களை நடவு செய்யும் பணியை தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டு இரண்டாம் சீசனுக்கு இரண்டு லட்சம் மலர் நாற்றுக்கள் பூங்காவில் பல்வேறு பகுதிகளில் நடவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வகை மலர் செடிகள் America, Japan, France, Germany, Netherlands போன்ற நாடுகளை தாயகமாக கொண்ட பல்வேறு வகையான மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
சிவராத்திரிக்குள்ள பத்தலையா?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.